Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு அஞ்சு மணி இருக்கும். நானும் சஷ்வினும் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃபஸ்ட்டு காட்டுக்கு போயிட்டு அங்கே தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. கரும்பு வெட்டின காட்டில் வந்துட்டு அந்த சொட்டை சொட்டையாக இருக்கிற இடத்துல எல்லாம் கரும்பு கரணை வாங்கிட்டு வந்து அப்படியே அந்த கோடாரியை வச்சு வெட்டி அந்த கரணையை போட்டு மண்ணை வச்சு மூடி விட்டுட்டு அதுக்கு மேலே தண்ணி கட்டுறது. அந்த வேலையை தான் வந்துட்டு ஒரு வாரமாக பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்காக தான் போயிட்டுருக்குறோம். ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆல்ரெடி ஆளுங்களாம் வந்து கொஞ்சம் போடுவாங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். அதுக்கு மேலே சாயந்தரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நைட் வரைக்கும் நாங்கள் போடுவோம். ஒரு வாரமாக ஆள்லாம் கிடைக்காததுனால நாங்களே மூணு பேருமே, ஹஸ்பண்ட் நான் சஷ்வின் மூணு பேருமே வந்துட்டு மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இருந்தோம். ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு வயல் ஆறு வயல் அந்த மாதிரி போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் ஆள் வந்து ஒரு ரெண்டு நாள் மட்டும் கிடைச்சாங்கன்றதுனால ஒரு பாதி காட்டை வந்துட்டு அவங்க போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க வந்தாங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் போடுறதுனால கொஞ்சம் நிறைய வயல் போட்டு போயிடுறதுனால அந்த அன்னைக்கே தண்ணி கட்டியே ஆகணும். ஏன்னா காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த வெயிலில் தான் போடுறாங்க. அந்த கரும்பு கரணை எல்லாமே அப்படியே வாடி போய் கிடக்கும். நைட்டுக்கு வந்துட்டு அந்த ஈரமான டைமில் வந்து கொஞ்சம் தண்ணி கட்டினா தான் கரும்பு பயிர் வந்துட்டு அந்த கரணை போட்ட கரணையெல்லாம் புளிக்காமல், அதாவது கெட்டு போகாமல் அப்படியே முளைச்சி வந்துடும். அப்படி இல்லை அப்படியே விட்டுட்டோன்னா பார்த்தீங்கன்னா அந்த வெயிலுக்கு வந்து அந்த கரும்பு கரணை அப்படியே சுருங்கி போய் கெட்டு போயிடும். திரும்ப பார்த்தீங்கன்னா முளைக்கவே முளைக்காது. அதுக்கு வந்து நம்ம எந்த வேலையுமே செய்யாமல் பேசாமையே இருந்துக்கலாம். இருக்கிற காட்டுக்கு மட்டும் தண்ணியை கட்டிட்டு இருந்துக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹஸ்பண்ட் தண்ணி கட்டிட்டு இருக்கிறாங்க. சரி ஓகேன்ட்டு நானும் சஷ்வினுமே வந்துட்டு கோடாரியும் அந்த கரும்பு கரணையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். குடுடா நீ சின்ன பையன், நான் வந்து அந்த கோடாரியை வச்சு பறைக்கிறேன், நீ வந்து கரும்பு போட்டு மூடி விட்டுட்டு வான்னு சொன்னா அவன் வந்து கேட்காம, இல்லை நீங்களே வந்து கரும்பு கரணையெல்லாம் போட்டு மூடி விட்டுட்டு வாங்க, நானே வந்து கோடாரியை வச்சு பறைக்கிறேன்னு சொல்லிட்டு அவனே தான் பறிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பப்போ வந்து அவனால் முடியாததெல்லாம் வந்து நான் வாங்கி பறிச்சு அப்புறமா ரெண்டு பேரும் இப்படி மாற்றி மாற்றி பறிச்சு மூடி வச்சுட்டு வந்துட்டோம். நார்மலாக வீட்டில் இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இந்த மாதிரி எல்லாம் போய் காட்டுல வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வேர்த்து கொட்டுறதுனால ஒரு மூணு லிட்டர் தண்ணியெல்லாம் வந்துட்டு ஈஸியாகவே குடிச்சிருவோம். ஆனால் அந்த மாதிரி நம்ம தேவைப்படுறப்ப தண்ணி குடிச்சுக்கணும், இல்லைன்னா வந்து டீஹைட்ரேட் ஆகி ஹீட் ஸ்ட்ரோக் வந்துடுது. ஃபாரின்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹீட் ஸ்ட்ரோக்குன்றது வந்து சாதாரணமாயிருச்சு. நமக்கு ஃபீவர் வர்ற மாதிரி அவங்களுக்கு பழகி போயிருச்சு. ஆனால் நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நூறு டிகிரிக்கு மேலே வெயில் வரதே வந்துட்டு வருஷத்தில் அந்த சம்மர் சீசனில் வந்துட்டு அக்னி வெயில்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். மற்றபடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு டிகிரிக்கு உள்ளதாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே வந்துட்டு நூறு டிகிரிக்கு மேலே தான் இருக்குது. நூற்றி ஆறு, நூற்றி எட்டு, நூற்றி பத்துன்னு போயிட்டே இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத அந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்துட்டு இந்த வருஷம் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு போக விடாமல் நம்ம வந்துட்டு அந்த லிக்விடு வாட்டரா மோரா இல்லை ஜூஸாக வந்துட்டு ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டே இருந்தால் அதெல்லாம் வந்துட்டு வராமல் நம்ம தடுத்துக்கலாம். டாக்டர்ஸ்லாம் சொல்லும்போது அட்வைஸ் பண்ணும்போது நமக்கு புரியாது, அது நம்ம அனுபவிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த லெவலுக்கு போக விடாமல் முன்னாடியே வந்துட்டு முன்னெச்சரிக்கையாக இதெல்லாம் எடுத்துக்கிறது நல்லது. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் காட்டுக்கு போகிறதே வந்துட்டு நல்லா வெயில்லாம் தாழ்ந்ததுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் போகிறது. அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நல்லா வெளிச்சம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாத மாதிரி கொஞ்சம் இருட்டான மாதிரி ஆயிரும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிறது. என்னால் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து வீட்டு வேலையெல்லாம் இருக்கிறதுனால அதெல்லாம் முடிச்சுட்டு காலையில் காட்டுக்கு போக முடியாது, சாயந்தரமாக தான் காட்டுக்கு போக முடியும். ஆனால் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா காலையிலையும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து அந்த கரணையெல்லாம் போட்டு தண்ணி கட்டிட்டு வந்துடுவாங்க. ஹஸ்பண்ட் கூட வந்துட்டு சஷ்வினும் ஹெல்ப்புக்கு போயிடுவான். எப்படியோ நாங்களும் வந்துட்டு மூணு பேரும் மாற்றி மாற்றி காலையிலையும் சாயந்தரமும் போட்டு ஆளுங்களும் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து போட்டங்காட்டி பார்த்தீங்கன்னா எல்லா காடுமே கரணை போட்டு முடிச்சாச்சு. ஒரு ஆறே முக்கால் ஏழு மணிங்கும் போது இந்த அளவுக்கு இருட்டாயிருது. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு ரெண்டு வயல் மூணு வயல் போட்டிருந்தோம்னா அது மட்டும் தண்ணி கட்டிட்டு வரட்டுன்ட்டு நாங்கள் வந்து அங்கேயே டீ எல்லாம் குடிச்சிட்டு வந்துடுவோம். எதுக்கு இன்னொரு கப்புன்னு பார்த்தீங்கன்னா சஷ்வினுக்கு வந்துட்டு சூடாக இருக்குன்றதுனால ஆத்துறதுக்காக அந்த கப்பு.
அதுவும் இல்லாமல் எப்பயுமே வந்து காட்டுக்கு டீ எடுத்துகிட்டு போகும்போது ஒரு ரெண்டு மூணு டம்ளர் சேர்த்து வச்சுட்டு போயிடுறது. கப்பும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கப் வந்துட்டு எப்பவுமே வண்டியில் வச்சுக்கிறது. ஏன்னா நம்ம டீ குடிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாராவது காட்டுக்கு வந்தாங்கன்னா, ஏன்னா அந்த இடத்துல வந்து அப்போதைக்கு வீட்டுக்கு போவாங்க, இல்லை வீட்டிலேருந்து காட்டுக்கு போவாங்க. அந்த மாதிரி யாராவது வந்தாங்கன்னா நம்ம டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி தந்துடலாம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக எடுத்துகிட்டு போயிடுவோம். இது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் மத்தியானம் ஆளுங்க வந்து இன்னொரு காட்டில் கரணை போட்டுட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்கு டீ கொண்டு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கேயே வந்து அவங்க டீ குடிச்சிட்டு இருக்கிற டைமில் அவங்க வந்து குழியெல்லாம் பறித்து வச்சுருந்தாங்க. சரி ஓகே அந்த குழிக்கு மட்டும் வந்து நம்ம கரணையை போட்டு மூடி விட்டுட்டு வரலாம், அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா லேட் ஆயிரும் அப்படின்ட்டு அவங்க நிறைய குழி பறித்து வச்சுருந்தாங்க. பின்னாடி வந்துட்டு கரணை போட்டுட்டு வர ஆளுங்களால போட்டு வர முடியல. சரி ஓகேன்ட்டு நான் நான் வந்து அந்த மீதி இருந்த குழியில் எல்லாத்தையும் போட்டு கரணையை போட்டு மூடி வச்சுட்டு வந்துட்டேன். அந்த அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு நல்லாவே உடம்பு சரியில்லை. முன்னாடி நாளும் நல்லா வெயில நின்றுட்டாங்க. அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா ஆளுங்களும் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே காட்டிலேயே வெயிலே இருந்துட்டு இருந்தாங்காட்டி திடீர்னு வந்து காட்டுல இருந்து வந்து படுத்தவங்க எந்திரிக்கவே இல்லை. எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா என்னன்னு புரியல. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் இப்படி வந்திருக்குது. அப்போ வந்துட்டு லோ பிபின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் எமர்ஜென்சியில் அட்மிட் ஆகி அது ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும். அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இப்படி கொஞ்சம் டயர்ட் ஆனாங்கன்னா லெமன் ஜூஸு அந்த குளுக்கோஸ்லாம் கலக்கி கொடுத்தா ஓகே சரியாயிருவாங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே முடியல, கை காலெல்லாம் அசைக்க முடியல, பேசலை, கண்ணு திறக்கலை அப்படின்னுங்காட்டி சரி ஓகேன்ட்டு அவசரமாக வந்துட்டு எமர்ஜென்சிக்கு ஈரோட்டில் லோட்டஸ் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டோம். அங்கேயும் வந்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் புதுசுங்காட்டி அவங்களுக்கும் அந்தளவுக்கு ஒன்றும் புரியலை என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களும் அது இதுன்னு பார்த்தாங்க. அப்புறமா வந்துட்டு ஃபிட்ஸு ஸ்ட்ரோக்கு அது இதுன்னு என்னவோ சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு ஒரு ரெண்டு மூணு பாட்டில் குளுக்கோஸ் போட்டோன்னே சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறமா ஒரு நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். திருப்பியும் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையிலேயே ரொம்ப டயர்டாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு கேர் டுவெண்ட்டி ஃபோர் கூட்டிகிட்டு போயிட்டோம். அங்கேயும் வந்து எமர்ஜென்சி போட்டு அங்கே தான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ப்ளட் டெஸ்ட்டு யூரின் டெஸ்ட்டு எல்லாம் செக் பண்ணி பார்த்ததுல வந்து ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொன்னாங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா இது வந்து நம்ம ஊருக்கெல்லாம் வந்து இந்த வெயிலும் புதுசு, இந்த மாதிரி ஹீட் ஸ்ட்ரோக்கு இந்த மாதிரி புது நோயும் புதுசு. ஸோ நம்ம தான் வந்துட்டு கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். நல்லா வந்துட்டு லிக்விட் ஐட்டமாக குடிக்கணும். அப்புறம் வெயிலில் வந்துட்டு ரொம்ப போகாமல் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இது வரைக்கும் பார்க்காத, இது வரைக்கும் கேள்விப்படாத புது புது நோயெல்லாம் வந்து நமக்கு வந்துட்டு இருக்குது. சரி ஆனதுக்கப்புறமா இதுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் சாதாரணமாக நார்மலாக இருந்தாலும் அந்த டைமில் வந்துட்டு நம்ம படுற பாடு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். உடம்பு சரியில்லாதவங்களுக்கும் என்னன்னு தெரியாது, கூட இருக்கிற நமக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதுக்கப்புறமாவும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு நல்லா லிக்விட் ஃபுட்டாக தான் எடுத்துட்டு வெயிலுக்கு அதிகமாக போகிறதில்ல. அப்புறம் அந்த டயர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் போகலை, அப்படியே தான் இருக்குது. ஸோ நம்ம தான் வந்துட்டு கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும், வெயிலுக்குலாம் அதிகமாக போகாமல். ஏன்னா நம்ம ஊருக்கு இந்த அளவுக்கு வெயிலெலாம் வந்து வந்ததே இல்லை இது வரைக்கும்.
அதனால்.
வர்ற வியாதியும் புதுசு, அதனால் நம்ம படுற கஷ்டமும் ரொம்ப ரொம்ப பெருசு. அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.